மக்களே, நியோனா வர வர படிக்கவே மாட்டுக்கா. அதனால நம்ம நாகர்கோயில் வெட்டுணி மடத்தில் சிஎஸ்ஐ ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் சுவிஸ் பேக்கரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு பிரைனோ பிரைன் அபாகஸ் அகாடமி இருக்குது. அவளை கொண்டு போய் அங்கே சேர்க்கலான்னு போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். எல்லா குழந்தைகளும் மெடல்ஸ், ட்ராஃபி எல்லாம் வச்சுருந்தாங்க. அதை பற்றி கேட்கும்போது நாகர்கோயிலேருந்து ரீஜனல் பிரைனோ பிரைன் அபாகஸ் காம்படிஷன் மதுரையில் நடந்துச்சு. அதோட சக்ஸஸ்ஃபுல் மீட் தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இவங்களோட பிரைனோ பிரைன் கிளாஸ் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருபது வருஷமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. மக்களே, இது படிக்கிறனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் சப்ஜெக்டாக இருக்கலாம், காம்படிஷன் எக்ஸாமாக இருக்கலாம், எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிள்ளைங்க வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர் எல்லாமே பன்மடங்கு அதிகரிக்கும். மேலும் பிரைனோ பிரைன் அபாகஸை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா அவங்களோட நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அவங்க வெப்சைட்டையும் கொடுக்குறேன். அவங்களோட தொடர்பு கொண்டு டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. நானும் என்னோட குழந்தைய பிரெயினோ பிரெயின் அபாகஸ் அகாடமியில் சேர்க்க போகிறேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளை சேர்த்து பிள்ளைங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர்.